நமக்கு என்னது கொடுத்துருக்காங்கன்னா, குழந்தை பிறந்த நேரம் 4:30. தேதி என்ன தேதி? 28/4/2024. ஊர் கோவில்பட்டி. தமிழுக்கு தேதி என்னது? தமிழ் மாதத்திற்கு சித்திரை 15. நம்ம வாக்கிய பஞ்சாங்கப்படி ஜாதகம் கணிதம் செய்ய போகிறோம். வாக்கிய பஞ்சாங்கத்தின் 138ஆம் படி 138ஆம் பக்கம் பார்த்தீங்கன்னா சூரிய உதயம் கொடுத்துருப்பாங்க. அதில் எந்த சூரிய உதயம் கொடுத்துருக்காங்க? சித்திரை 10 6/4, சித்திரை 21 6 மணி. அப்போ சித்திரை 10ஆம் தேதி 6:04 சூரிய உதயம். சித்திரை 21ஆம் தேதி 6 மணிக்கு சூரிய உதயம். நமக்கு என்ன தேவை? சித்திரை 15ஆம் தேதிக்கு சூரிய உதயம் தேவை. அப்போ நம்ம என்ன கண்டுபிடிக்கணும்னா டிஃப்ரென்ஷியேட் கண்டுபிடிக்கணும். 10ஆம் தேதியிலிருந்து 21ஆம் தேதி வரைக்கும் எவ்வளோ நாட்கள் இருக்குதுன்னு பாருங்க. 11 நாட்கள். சூரிய உதயம் 6 நிமிடத்தை மட்டும் கணக்கு பண்ணுங்க. 6 மணிலிருந்து 6:04 வரைக்கும் 4 இருக்குது. அப்போ ரெண்டையும் நீங்கள் டிவைட் பண்ணீங்கன்னா கிடைக்கிறது 2.75. இந்த 2.75 என்ன பண்ணணும்? 21 இருக்குது பார்த்தீங்களா? 21 இருந்து கழித்து கொண்டே வரணும். இங்கே 6 மணி இருக்குது பார்த்தீங்களா? 6 மணிலிருந்து ஒவ்வொரு நிமிடத்தை கூட்டிகிட்டு வரணும். ஒரு நிமிடத்திற்கு 2.75 மாறும். சூரிய உதயத்தை நேரங்கள் மாறணும். இந்த மாதிரி நீங்கள் டிஃப்ரென்ஷியேட் கண்டுபிடிக்கணும். இதை கண்டுபிடிச்சிங்கன்னா துல்லியமாக நீங்கள் வந்து சூரிய உதயம் சித்திரை 15ஆம் தேதி அன்று சூரிய உதயம் எவ்வளவுன்னு துல்லியமாக நீங்கள் கணிதம் செய்யலாம். அதாவது பாருங்க, 21ஆம் தேதிக்கு என்ன கொடுத்துருக்காங்க நமக்கு பஞ்சாங்கத்தில்? 6 மணின்னு கொடுத்துருக்குறாங்க. அப்படியே எழுதிட்டு வாங்க. ஏன்னா 10ஆம் தேதி தான் அடுத்து சூரிய உதயம் எப்போ போட்டிருக்கு? 10ஆம் தேதி தான் நமக்கு பஞ்சாங்கத்தில் கொடுத்துருக்குறாங்க. அப்போ 21லேருந்து அப்படியே கீழே கீழே டிகிரிஸாகவே எழுதிட்டு வாங்க. 20, 19, 18, 17, 16, 15, 14, 13, 12, 11, 10. 6 மணி சூரிய உதயம் கொடுத்துருக்காங்க. சித்திரை 10ஆம் தேதி 6:04 சூரிய உதயம் கொடுத்துருக்குறாங்க. நமக்கு இடையப்பட்ட தேதியானது 6:15 தான் தேவை. அப்போ 6:15 தேவைனா இங்கே இருக்கக்கூடிய நிமிடத்தில் ஒரு நிமிடத்தை கூட்டிக்கிட்டே வரணும். ஏன்னா இங்கே 4 கூடுது. இங்கே இருக்கக்கூடிய நாட்களில் 21 அப்படின்னா ஒவ்வொரு நாட்களை குறைச்சிக்கிட்டே வரணும். 22 2.75 வந்து கழித்து கொண்டே வரணும். இங்கே ஒன்று ஒவ்வொரு நம்பரும் முழு நம்பரை கூட்டி கொண்டு வரணும். அப்படி கூட்டிகிட்டே வந்தீங்கன்னா நமக்கு 15ஆம் தேதி வரும்போது 6:02 வந்து நிற்கும். சூரிய உதயம் எதில் நிற்கும்னா 6:02 வந்து நிற்கும். அப்போ நம்ம கரெக்டான சூரிய உதயம் எடுக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி டிஃப்ரென்ஷியேட் கண்டுபிடிச்சு நம்ம எடுக்கணும். அப்போ சூரிய உதயமாகப்பட்டது சித்திரை 15ஆம் தேதி அன்று 6:02.